ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பேரண்ட்ஸோடைய பெயரில் ஒரு மரக்கன்று நட சொல்லியிருக்காங்க. அது வந்து யார் பண்ணியாகணும்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணியாகணும். ஸோ இதே விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பள்ளி கல்வித்துறை வந்து ஆர்டர் போட்டதை அடுத்து ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரக்கன்று நட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்டரை வந்து ஒரு மரக்கன்று நட சொன்னேன். அவங்க மாமா பார்த்தீங்கன்னா கூட ஹெல்ப் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மரக்கன்று எங்கள் சார்பில் பார்த்தீங்கன்னா நட்டாச்சு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைல்டும் அவங்க பேரண்ட்ஸாக கூட ஒரு மரக்கன்று நட்டு ஃபோட்டோ எடுத்து பள்ளி கல்வித்துறைக்கு அனுப்பணும். இது விஷயமா பள்ளி கல்வித்துறை வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுடைய தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று நடுத்திட்டம் பண்ணியாகணும். மரக்கன்று நடும் திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு வச்சுருக்காங்க. இது எங்கெல்லாம் பண்ணலாம்னா ஸ்கூல் கேம்பஸில் பண்ணலாம், இல்லை வீட்டுக்கு நேர்வே பண்ணலாம், இல்லை பொது இடத்துல பண்ணலாம். கண்டிப்பாக மரக்கன்று நட்டு அந்த புகைப்படத்தை மிஷன் லைஃப் போர்ட்டலில் பதிவேற்றம் செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் அப்லோட் பண்ணியாச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது யார் அப்லோட் பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் டீச்சர் பண்ணிப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா இது மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஸ்கூல் டீச்சருக்கு அனுப்பிச்சா போதும், அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் மறக்காமல் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த இலக்கை வந்து அடைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த இலக்கினையை முடிக்க சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா பள்ளியோடைய சுற்றுச்சூழல் ஆசிரியர்கள் மூலமாக இணையதளத்தில் வந்து இது பதிவேற்றம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வழிகாட்டி அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து பதிவேற்றம் செய்யலாம் சொல்லியிருக்காங்க. மெயினாக இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா, நம்ம நாட்டுடைய சுற்றுச்சூழல் வளத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதிகமாக மரம் நடத்துனால மழை வளம் அதிகமாகும், நாட்டுடைய விவசாயம் வந்து செழிக்கும், ஸோ சுற்றுச்சூழல் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இந்த கேம்பெயின் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணி ஆகணுன்ட்டு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்திருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.